Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான ஒரு கொய்யாப்பழ தொகையல் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். பழுத்த கொய்யா விட அப்படி காயாக இருக்கிறது தான் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு கொய்யா எடுத்துகிட்டு இருக்கேன் நான். அதாவது இதுக்கு இந்த இது நல்லெண்ணெயிலே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குவோம். என்ன சொல்ல வந்தேன்னா, இதுக்கு நல்லெண்ணெயிலே தாளிச்சு, அதாவது வதக்குனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதுக்கு உருட்டு உளுந்தும் போட்டுக்கலாம், தோல் உளுந்தும் போட்டுக்கலாம், உங்கள் சௌரியம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. உரப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு 4 மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கொய்யாக்காவை சேர்க்கணும். இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கணுனாலும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா கோழி வழியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொய்யாக்காயை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அரைக்கும் போது ஒரு பஞ்ச் ஒரு இது புதினா சேர்த்து அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஒரே மாதிரி சட்னிக்கு இது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா இதாக இருக்கும். இப்போ இது ஓரளவு வறுபட்டுருச்சு. இப்போ கொய்யாக்காய் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். ரொம்ப அப்படியே அது வேகு வெந்து இதாகணும், அந்த கொய்யாப்பழம் டேஸ்ட் வரணும் அந்த தொகையில். அதனால் வந்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ இது வதங்கினது போதும். நம்ம மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து இந்த இவ்வளோ புதினா எடுத்து வச்சுருக்கேன், இதையும் அதோடு சேர்த்து அரைச்சிடலாம்.
நல்லா புளிப்பு உப்பு உரப்பா, அதுலேயும் இத்தினூண்டு வெல்லம் கொஞ்சோண்டு சேர்த்துட்டோம். செம்மையாக இருக்கும். இதுக்கு அளவாக உப்பு, இதையும் சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சின்ன பீஸ் வெல்லம். இப்போ இதை அரைச்சிட்டோம். ரொம்ப லைட்டாக இத்தினூண்டு தண்ணி விட்டால் போதும். இன்னும் தண்ணி விட்டால் தண்ணி ஆயிரும். சுட்டு வேணும். இதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுறணும். ஏன்னா இதில் விதை இருக்கும்ல, அதனால் அது நல்லா அரைப்பட்டுருச்சுன்னா நல்லது.
ம்.
இது வந்து கொய்யாப்பழம்லாம் சில குழந்தைங்க சாப்பிடாதுங்க கொடுத்தா. வாழைப்பழம் ஈஸியாக வாய்க்குள்ளே போகிற மாதிரி அந்த மாதிரி பழமாக தான் சாப்பிடுங்க. கான்ஸ்டிபேஷன்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக நீட்டாயிரும் காலையில். இப்போ அரைச்சாச்சு, இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வாவ்!
இதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணிடலாம். தலைகீழ இருக்குது இந்த தொகையல். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன், மிளகா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக பெருங்காயம். இது 2 மிளகாய் போட்டாச்சு.
கிண்ணம் தான் பத்தல.
குட்டி கிண்ணமாக இருக்குது. கொஞ்சமாக தானே தொகையில் அரைச்சிருக்கோம்.
ஆ.
அட்ட டயத்தில் பண்ணி காலி பண்ணிடலாம். இது வந்து இந்த தொகையில் நைட் நேரத்துலையும் சாப்பிட்லாம், நல்லது. காலையில் நல்லா நீட்டாக கிளியர் ஆயிரும் குடல், குடல் சுத்தி ஆயிரும். காலையில் தண்ணி குடிக்கிறது இது மாதிரி இந்த மாதிரி தொகையல் பண்ணி சாப்பிட்றது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குது. வைட்டமின் சி நிறைய இருக்குது கொய்யாப்பழத்தில். இந்த மாதிரி தொகையில் இது வந்து அறுசுவை இது உள்ள தொகையல்
ஓ!
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம். வாவ்!
டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சாதத்தோடு தான் வச்சு சாப்பிட போகிறேன் நான். இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நான் டேஸ்ட் பார்த்துட்டேன் ஏற்கனவே. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இத்துணூண்டு வெல்லம் போட்டது, அந்த கொய்யாப்பழத்தில் உள்ள இனிப்பு, அந்த புளியில் உள்ள புளிப்பு, அந்த வெல்லத்தில் உள்ள இனிப்பு, உப்பு, உரப்பு, அறுசுவை,
கருவேப்பிலையில இருக்க துவர்ப்பா?
துவர்ப்பு, கடுகுல இருக்க துவர்ப்பு எல்லாம் சேர்ந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ம். <laughs>
தூள்.
ஸ்பூன் சுடுது. இந்த இதில் தாளிச்சதை எடுத்தோம்ல, கேட்கவா வேணும்? ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பொய் இல்லை, உண்மையிலே அருமையாக இருக்கும். இதில் சாப்பிட்டா குடல் சுத்தி ஆகும். தோசைக்கு இது தொட்டுக்கலாம் அருமையாக. இட்லிக்கு இல்லை, தோசைக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.